வேதம் சொல்லுது 145வது சங்கீதம், 145வது சங்கீதம் 3வது வசனம் வாசிங்க. அவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க.
கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார்.
கர்த்தர் பெரியவர், நமக்கு தெரியல, அவர் புகழப்படத்தக்கவர். ஏன்? நீங்க சாப்பிட்றீங்களே அது அவருக்கு, துணி போட்டிருக்கமே அது அவருக்கு, எலும்பி நடமாடி தெரியுமே அந்த பலன் யாருக்கு? அவருக்கு. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், அவர் ஒருவரே பெரியவர். நம்ம மண்ணும் தூளும் சாம்பலும் குப்பையுமான கர்த்தர் பெரியவர்.
கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார்.
அவர் புகழப்பட்டு கொண்டே இருக்கணும். எப்பொழுதும் என் வாய் துதிக்கும், என் வாயில அவரை துதிக்கும் துதி இருந்து கொண்டே இருக்கும். சங்கீதக்காரர் சொன்னார், எக்காலத்திலும் அவரை துதிப்பேன், ஸ்தோத்திரிப்பேன். அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கு. காரணம் என்ன? அவர் துதிக்கப்படத்தக்கவர், புகழப்படத்தக்கவர். அவர் துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற தேவன். அவருக்கே எல்லா துதியும் சதா காலமும் உரித்தாக வேண்டியது. வாசிங்க.
கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாது.
பாருங்கள், அவருடைய மகத்துவம் ஆராய முடியாது. நீங்க ஆராய்ந்து அறியக்கூடியதான காரியங்கள் அல்ல, ஆராய்ந்து அறிய முடியாத காரியங்கள் வரைக்கும் அவர் நமக்கு சேர்க்கார். கண்களை பாதுகாக்கிறாரு, கரங்களை பாதுகாக்கிறாரு, எவ்வளோ விதத்துல பாதுகாக்கிறார். ஆனா நம்ம துதிக்கிறோமா? வேதம் சொல்றது அவர் புகழப்படத்தக்கவர். புகழ்றோமா? இல்லை, உங்களை புகழ்றீங்க, நம்ம அழிஞ்சு போறதுக்கு. ஆனா வேதம் சொல்லுது நம்ம அவரை துதிக்கணுமா? காரணம் என்ன? 46வது சங்கீதம் 1வது வசனம் சொல்லுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும். அவர் நமக்கு அடைக்கலமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். அவர் அடைக்கலமா இருக்கிறதால நீங்க இன்னைக்கு இங்க வந்து இருக்கிறீங்க. அவர் ஆபத்துல அனுகூலமான துணையா இருந்ததுனால தான் இத்தனை வருஷத்தை கழிச்சிட்டோம். இல்லைன்னா எப்பொழுதோ நம்ம இறந்திருப்போம். வாசிங்க.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும்,
அவர் நமக்கு அடைக்கலமாய் பலனாய் பாதுகாவலாய் இருந்து
ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
போதும்.
ஆகிய
அவர் எப்படி ஆபத்து, உங்க வாழ்க்கையை பாருங்க, எவ்வளவோ ஆபத்து என் வாழ்க்கையில நிறைய உண்டு. ஆனா எல்லாத்துலயும் பாதுகாத்தார். 103வது சங்கீதம் 3-5 வரையுள்ள வசனங்களை வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து,
அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து.
உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி,
பாருங்க, சந்தோஷமா இருக்கிறோமா? அதுக்கு ஒரு காரணம், அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார், நோய்களை குணமாக்குறார். அதாவது 30வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுது, நான் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் நோயை குணமாக்கினார். விசுவாசத்தை பிழைக்கிற நம்முடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, அதுல எப்படி எவ்வளவோ நாள் எவ்வளவோ சுகவீனங்கள் அடைஞ்சிருக்கோம். அதுல எல்லாம் ஆண்டவரே என்னை மன்னிக்கணும், ஆண்டவரே என்னை மன்னிக்கணும், நான் குறவுள்ள மனுஷன், குற்றம் உள்ள மனுஷன் சொல்லி மன்னிச்சு ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபத்தை கேட்கிறார், குணமாக்கியிருக்கிறார். அவர் நோய்களெல்லாம் குணமாக்கி.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு.
உண்மைதான், நம்ம உயிரோடு இருக்கிற நான் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய கிருபையே.
அருமையான ஒரு பாட்டு உண்டு, கிருபையே தேவ கிருபையே. நான் நிர்மூலமாகாமல் இருக்க தேவ கிருபை. அது நீங்க சொல்லுவீங்களோ தெரியாது, ஆனால் நான் சொல்லுவேன், நான் என்னைக்கு சாக வேண்டிய உயிரோடு இருக்கேன், அது அவருடைய கிருபை.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
பாருங்க, நன்மையினால் சந்தோஷமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். இந்த நன்மை யார் தந்தது? அது அவர் நம்மளை எல்லா கேடுக்கும் விலக்கி பாதுகாத்ததுனால.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது.
பாருங்க, நம்ம உயிரோட இந்த நாள் வரைக்கும் வச்சிருக்கிறார் என்று சொல்லுது. ரோமர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 1வது வசனத்தின் கடைசி என்ன சொல்லுது? அவர் மூலமாய் நம் சமாதானம் பெற்றிருக்கோம். அப்ப இந்த உலகத்துல நமக்கு சமாதானமா இருக்கிறதுக்கு காரணமே யாரு? அவர் தான். அவர் தான் நமக்கு சமாதானம், பாவத்திலிருந்து விடுவிச்சு சகல கேடுகளிலிருந்து விடுவித்து சமாதானமா இருக்க செய்கிறார்.